சிறப்பாக வழிநடத்தி வரும் சிங்கு நாடார் அவர்களுக்கும் ராமு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது அவர்களுக்கு நமது இளைஞர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒரு கையாக நின்று அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செஞ்சாதான் ஒரு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த முடியும். அதனால் நம்ம ஊர் இளைஞர்கள் என்றும் அன்னைக்கும் எல்லாருமே சோழமணி தாத்தா இருந்தாலும் சரி, ஆனந்த நாடார் இருந்தாலும் சரி, நம்ம ரவீந்திர சித்தப்பாவுக்கும் எல்லாருமே ஒரு ஒற்றுமையை கொடுத்து எல்லாரும் ஒன்றா நின்று, அதாவது ஒரு அணியில் நின்று நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தோம். அதே மாதிரி இப்போ இருக்கிற இளைஞர்கள் அதே மாதிரி எல்லாரும் ஒன்றா இருந்து அவங்களுக்கு சிங்கு நாடார் அவர்களுக்கும் ராம நாடார் அவர்களுக்கும் ஒன்றா இருந்து ஒற்றுமையாக இருந்து எல்லா நிகழ்ச்சியும் நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.